ஆனா நம்ம திருச்சபைக்கு பேர் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமே அதை சொல்லுங்க. ஒரே தூய அப்போஸ்தலிக்க, அப்போஸ்தலிக்க வழி வந்தது. கத்தோலிக்க, அது லத்தீன் வார்த்தை, அப்படின்னா எல்லாருக்கும் அர்த்தம். கத்தோலிக்கான என்ன அர்த்தம்? எல்லாருக்கும். ஒரே தூய அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திருச்சபைங்க இது. எவ்வளவு பாரம்பரியமான பேர் இது, எவ்வளவு பெருமை இருக்கு. நான் ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வந்து நான் சொல்றேங்க, கத்தோலிக்க திருச்சபைனாவே ஒரு பெருமை வேணுங்க. எப்படி பெருமையை இழந்து போறீங்க? ஏன்னா பைபிளுக்கு விரோதமா பேசுறோம், புரியுதா? நம்ம ரெண்டு விஷயத்துல தாங்க நம்மளை குறை சொல்றாங்க, சிலை வழிபாடு ஒன்னு, அன்னை மரியாதை வழிபடுறோன்னு. அதுக்கெல்லாம் பதில் இருக்குங்க நம்ம கிட்ட. புனித பியோ சுரு சிலுவையை பார்த்து உட்கார்ந்து இருந்த பொழுது தாங்க அவருக்கு ஐந்து காயம் கிடைச்சது. அவர் நாங்க சிலை வழிபாடாங்க பண்ணார் அவரு. புனித பியோ சிலுவையை பார்த்து அமர்ந்திருந்தார், அப்பொழுதுதான் அவருக்கு ஐந்து காயம் கிடைத்தது. ஐம்பது வருஷம் ஐந்து காயத்தோடு வாழ்ந்தார் இந்த உலகத்துல. சிலை வழிபாடு பண்ணாரா? புனித தோமையார் சென்னைக்கு வந்த பொழுது, சென்னையில சின்னமலைன்னு ஒரு இடம் இருக்கும், வந்திருக்கிறீங்களா? சென்னையில சின்னமலை, லிட்டில் மவுண்ட். ஒவ்வொரு முதல் வெள்ளியும் நாங்க போறேன். அங்க ஒரு குகை இருக்கு. அந்த இடத்துல அவரே தன் கையால் செதுக்கிய சிலுவை இருக்கு. அவர் சிலை வழிபாடு பண்ணாரா? அது நினைவுபடுத்துதல்ங்க, மெமரி. என்னுடைய புத்தி கொஞ்சம் அகன்று போனாலும் சிலுவையை பார்த்தனா யார் தோன்றுவா? இயேசு எனக்காக கல்வாரியில் மரித்தார். நான் யாரை மகிமைப்படுத்துறேன்? இயேசுவை மகிமைப்படுத்துறேன். இயேசுவை மகிமைப்படுத்துவது எப்படி சிலை வழிபாடாகும்?